வணக்கம் நண்பர்களே, சிவாய நமக. நம்ம இன்றைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகருக்கு உண்டான படையல் முறைகள் மற்றும் வந்து விநாயகருக்கு விநாயகருக்கு என்ன பூவில் அர்ச்சனை செய்தால் என்ன ஒரு பயன் கிடைக்கும் நமக்கு, அதனால் என்ன லாபம் கிடைக்கும்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? அதனால் என்ன பயன் அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? வெள்ளருக்கு இலையில வந்து அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா வசி சக்தி உண்டாகும், குடும்ப ஒற்றுமை மற்றும் சகல காரியம் நினைத்த காரியம் வெற்றியாகும். சரிங்களா? அரச இலையில் வந்து அவருக்கு என்ன பூஜை முறையை பண்ண அப்படின்னா சகல எதிரி அடங்கி பணிந்து இருப்பார்கள் நம்மகிட்ட. சரிங்களா? சகல எதிரிகளையும் வெல்லலாம். வில்வ இலை, வில்வ இலையில் கணபதி அவரோட வசியம் உண்டாகும், அனைத்து சக்திகளும் உடனடியாக கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? அடுத்து விநாயகருக்கு உண்டான படையல் தேன், தேங்காய் சாதம். சரிங்களா? சர்க்கரை பொங்கல், சர்க்கரை கலந்த தேங்காய் துருவல், அச்சு வெல்லம், பனங்கற்கண்டு, அவல் பொரி கடலை, தேங்காய், பழங்கள், கிழங்கு வகைகள், வெற்றிலை பாக்கு, கொழுக்கட்டை, மட்டிப்பால் ஊதுபத்தி, கரும்பு எள் உருண்டை, இளநீர், தேங்காய் பருப்பு. சரிங்களா? பச்சை அரிசி சாதம், பச்சை அரிசி சாதம், லட்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், புளி சாதம், அடுத்து வந்து பால் சாதம், பால் பாயாசம். இதில் ஏதாச்சும் ஒன்றை வச்சு நம்ம படையல் போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அனைத்தையுமே வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் ஏதாச்சும் ஒன்றை வச்சுக்கலாம். சரிங்களா? இதன் முறையை கரெக்டாக நீங்கள் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு அவரோட காட்சி கிடைக்கும். ஒழுங்காக பக்தியாக இருந்து கரெக்டான முறையில் நீங்கள் செயல் ஆற்றணும். சரிங்களா? பக்தினா பக்தியில் தான் இருக்கணும். நம்ம உள்ளந்தான் கோயில். சரிங்களா? இன்றைய சூழ்நிலை வந்து என்னென்னா, எல்லாருமே உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கிறது இல்லை. எனக்கு தெய்வம் சித்தி ஆகும்னா எப்படி சித்தி ஆகும்? உடலில் முதல்ல இந்த உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க. சரிங்களா? உள்ளம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே தெய்வங்கள் சித்தியாகும். மனதை அலைபாய விட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட செயல்பாடுகள் இருக்காது. வெறும் துஷ்ட சக்திகளை வச்சு தான் நீங்கள் ஏதாவது பண்ண முடியும். தெய்வங்கள் உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்காது. சரிங்களா? இது முழுக்க முழுக்க உண்மை. ரெண்டாவது வந்து முழு முடிந்தவரை நல்லதே செய்யுங்க, அன்னதானம் செய்ய பழகுங்க. இது செய்யும் பட்சத்தில் உங்களோட மூன்றாவது கண் ஓப்பன் ஆகும்.
அந்த இடத்துல வந்து உங்களுக்கான உணர்வுகள் தோன்றும். தெய்வம் வந்து உங்களோட உணர்வு உணர்தல் மட்டும்தான் கொடுக்கும். நான் நோட் பண்ணிக்கோங்க. தெய்வம் வந்து உங்களுக்கு உணர்தல் மட்டும்தான். ஒருத்தர் குறிப்பாக வர்றாங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு உணர்தல் மட்டும்தான் கொடுக்கும். மஸ் மற்ற சக்திகள் தான் எச்சினி மோகினி, கர்ண எச்சினி, இந்த மாதிரி குறிச்சது அந்த மாதிரி தான் உங்களுக்கான விஷயத்தை பக்கத்தில் இருந்து சொல்லும். எச்சினிகள்லாம் பக்கத்தில் உட்கார்ந்து உங்கள் காதில் பேசும். தெய்வங்களோட விஷயம் வேறு, அதுகளோட அணுகுமுறை அணுகுமுறைங்கிறது வேறு. சரிங்களா? தெய்வம் உணர்த்தல் கொடுக்கும். அந்த உணர்தல் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது ஆமாம்பாங்க. இதே விஷயம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் தெய்வங்களை சித்தி பண்ணுற வழி என்னன்னு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லது நடக்கும். வணக்கம் நண்பர்களே, அடுத்த பதிவில் பார்ப்போம்.